இப்போ பார்த்தீங்கன்னா குப்பை அள்ளுற இடத்துக்கு வந்தாச்சு நண்பா. ஜேசிபியில் தான் அள்ளுறோம். ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான கிராக்கி நம்ம ஊர் சைடெலாம் மக்காசோளம் போடுறதுனால. இப்போல்லாம் குப்பை அள்ளுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜேசிபி தானே நண்பா. ஆளுங்கெல்லாம் அள்ளுன காலமெல்லாம் மாறி போச்சு. வேலை இல்லைன்னா வராங்க, வேலை இருந்தால் பார்த்தீங்கன்னா வரமாட்டேங்கிறாங்க. அதனால் ஆளுங்களை நம்புகிற வேலையே கிடையாது. பா, வீட்டுக்கு முன்னாடி வேப்ப மரம் செம்மையாக இருக்குது. குளு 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 குளுன்னு மத்தியானம் கட்டில் எடுத்து போட்டு படுத்து தூங்குனா வரும் பாருங்க ஒரு தூக்கம். சே, பார்த்தீங்களா இல்லையா? ஜேசிபிக்காரர் பெரிய வித்தக்காரர், நம்ம ஆள் வலுவான ஆப்ரேட்டர். ஒரு வாய்க்கால் எடுத்து கட்டுறதோ எல்லாமே பார்த்தீங்கன்னா டைமும் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வேலை தெளிவாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். சொந்த ஜேசிபி தான் போட்டு முரட்டு தட்டு தட்டி எறிவார். குருட்டு குருட்டுன்னு. சும்மா வீடியோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பக்கெட்டு ஸ்பீடும் பார்த்தீங்கன்னா சல்லு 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 சல்லுன்னு போயிடும்னு வச்சுங்களேன். ஜோப்பா ஈரக்குப்பை முரட்டு வாங்குவாங்க. அப்பா ஐயா அடிக்குதப்பா சாமி. ஐயோ, நம்ம வண்டி சைடில் இருந்து பார்க்குறதுக்கு அப்படியே ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருக்குது நண்பா. நமக்கே ஒரே ஆசையாக இருக்குது. இது மட்டும் 4x4ல் எடுத்திருந்தா வெறித்தனமாக இருந்திருக்கும். டாப்பு போட்டு பயங்கரமாக ஆல்ட்ரு பண்ணியிருக்கலாம். செட்டு ஒரு 25,000க்கு, லைட் ஒரு 5,000 10,000க்கு போட்டு வண்டியே சும்மா ரண கொடூரமாக பயங்கரமாக வச்சுருந்துருக்கலாம். என்ன பண்ணுறது, அதுக்குள்ளே துரு துருன்னு டூ வீல் டிரைவில் எடுத்தாச்சு. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா 40 ஹெச்பியில் எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா 4 வீல் டிரைவ் தான் எடுக்கணும் நண்பா. ஏன்னா அதுதான் பர்ஃபார்மன்ஸ் இதோட அதில் அதிகமாக இருக்கும்.
என்ன இது ஆவியாக பறக்குது? சூடு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, பக்கெட்டு ஃபுல்லாக முரட்டு வாரு வாரிக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே பாருங்க, கருப்பாக இருக்குது. இங்கே பாருங்க, செம்ம கிளாரிட்டியாக இருக்குது. வெய்ய அடிக்கிற ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கண்ணே பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்க மாட்டேங்குது. நம்ம வண்டிக்கு அல்லையா வீடியோ எடுக்கிறோம் நண்பா, அப்போ கிளாரிட்டி பயங்கரமாக இருக்கும். வண்டி பார்த்தீங்களா இல்லையா, துளி கூட கேப் இல்லாத அள்ளிட்டார். ஒரே மட்டமாக ஆளுங்க போடுறத விட மோசமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் ஜேசிபியில். பார்த்தீங்களா இல்லையா அழுத்தி விட்றத? ஐயையோ, இப்படி வேறு அழுத்துனா வேறு பார்த்தீங்கன்னா ஈர குப்பைக்கு சட சடன்னு சரியும். பார்த்தீங்கல்ல, சரியான லோடு அழுத்தி விட்டு மேலே குப்புன்னு ஒரு தாக்கு தாக்கிட்டார். இந்த மட்டத்துக்கு இருந்துச்சு, இந்த மட்டத்துக்கு இருந்ததை மறுபடியும் கீழேயே ஒரு அழுத்து அழுத்தி விட்டு மறுபடியும் அதே மட்டத்துக்கே போட்டார். ஐயோ அப்பா சாமி.
இந்த இடத்துல பாருங்கள், வீடியோ குவாலிட்டி ஓரளவுக்கு பெஸ்ட்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
சாணி குப்பை நாத்தம் சரியான நாத்தம் நாறுதுப்பா சாமி. பார்த்தீங்களா இல்லையா, கேப்பு கேப்பெல்லாம் போட்டு தள்ளுறாரு. என்ன அந்த ஊக்கு பேட்டை தூக்குது, அதில் வேறு டைட் பண்ணிட்டேன்.
பின்னோக்கு டைப்பு நம்மளுதெல்லாம்.
அந்த வண்டியில் பின்னோக்கு, இந்த இதில் இப்படி இந்த மாதிரி. இது பரவாயில்லையா அந்த பின்னு டைப்பு பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க நண்பா. சை பா, பொட்டியே தூக்கிடுச்சு. எத்தனை பேர் இந்த மாதிரி ஜேசிபி குப்பை ஓட்ட போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி குப்பை அள்ளுறதுக்கு நம்மக்கிட்டே ஆளுங்க இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ மக்காசோளம் போடுறதுனால பார்த்தீங்கன்னா ஆளுங்கள்லாம் வரமாட்டேங்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அர்ஜென்ட்டான குப்பையெல்லாம், அர்ஜென்ட்டு எதாக இருந்தாலும் நல்லா கூலி குப்பை எதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா விட்டு ஆட்டிடுறது ஜேசிபி விட்டு. வேலை சீக்கிரம் ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். இறைக்கிறது பார்த்தீங்கன்னா பொறுமையாக நம்ம ஆளுங்க வந்து இறச்சிருவாங்க. இல்லை அவங்க ஆளுங்களே இறைச்சாலும் காட்டுக்காரங்களே ஆளுங்க பிடிச்சி இறைக்க சொன்னாலும் இறச்சி விட்ருவாங்க. அதனால் வண்டிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட்டு வந்து குப்பையை அள்ளிடுறதுன்னு வச்சுக்கோங்களேன்.
டீப்பு வேற மாட்டல. ஐயோயோ, நம்ம டீப்பை போய் மாட்டுவோம். அதுக்குள்ள தலைவர் லோட போட்டோம். இந்த இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு மூடி போட்டுக்குங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே பார்த்தீங்கன்னா மண் ஏறிடும். உள்ளே நீங்கள் ஓசு போடலைன்னு பார்த்தீங்கன்னா மண் ஏறும். இதுலேயே பாருங்கள் மண் ஏறுது. சரி, சரியான நாத்தம். ஐயோ, வீடியோ எடுக்கிறேங்கிற பேரில் மரகர மாற்றி போட்டோன்னா ரொம்ப போயிடும். சி தலைவரே, மேலே எல்லாம் கொட்டுறீங்க, தட்டி அடிக்கிறாரு. நல்லா விட்டு மேலேயே விட்டு ஒரு தேக்கி தேக்கிட்டாரப்பா காலுகளெல்லாம். சி காட்டுக்காரங்க உசுரே விட்டுருப்பாங்க. 10 நாடை வரும்னு பார்த்தா இது 5 நாடையே வராதாட்டிருக்குது இவர் அள்ளுற அல்லுக்கு. இன்னும் எங்கே கேப் இருக்குதுன்னு தெரியல, அள்ளி கொட்டிக்கிட்டே இருக்கிறாரு. இங்கே பாருங்க, இப்போ விட்றாப்புல போட்டு விடு கழுத வேலையாகட்டும், காசா பணமா. என்ன இந்த ஆளை கலக்கிறாரு? ஐயோயோ, எப்படியோ போங்களா அப்படின்னு போட்டு நொறுக்கி விட்றாரு தலைவர். யூடியூப்ல போடுறதுக்குண்ணா வரேன் வரேன், அப்புறம் வரேன் அடுத்த லோடுக்கு. ஆ ஆ சரியான லோடு. அப்பா, நான் வாழ்க்கையிலே இவ்வளோ பெரிய லோடை நான் பார்த்ததே இல்லை நண்பா. சீரியஸா குப்பைக்கு. நம்ம வண்டியை பார்த்தீங்கன்னா டயர் ஸ்லிப் ஆகிக்கிட்டு தான் போயிருக்குது.
இப்போ பாருங்க, உழவு ஓட்டின காட்டுக்குள்ளே விட்டுக்கிட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குறத. சரி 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 சரி, ரைட்டுங்கண்ணா. அஞ்சு கலப்பை போட்டு ஓட்டின காடு செகண்ட் கியரில் போட்டு நொறுக்கிட்டு போயிட வேண்டியதான். எப்பா சாமி, வண்டி முரட்டு வாங்கு வாங்குதப்பா. பார்த்தீங்களா இல்லையா, திலுக்கு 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 திலுக்குன்னு. இந்த செம்மண் காட்டில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ விட்டு ஓட்டினாலும் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு அவ்வளோ சீக்கிரம் லோடு வராதுன்னு வச்சுங்களேன். ஆனால் டைலர் கைலர் ஓட்டுறவங்க முடிஞ்சான். சரி ஓகே நண்பா, இந்த மேடு குப்பை தூக்கி ஒன்று ஒரு கூலியில் சேர்த்து போயிட்டாலும் பார்த்தீங்கன்னா அப்புறம் நம்மளை திட்டு திட்டுன்னு திட்டுவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் அப்பாவே திட்டுவார். இப்படி தான் குப்பை கொட்டணும். இன்னும் 2 3 4 5 கொட்டான். நான் பார்த்தீங்கன்னா 6லேருந்து 7 குட்டான் கொட்டிடுவேன்னு வச்சுங்களேன், அதிகபட்சமாக 6. சரி நண்பா.